ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இன்றைக்கி siragadikka asaiயில வந்து முத்துட்டா பொண்ணு கேட்டு வராரு ஒரு டிரைவர். அவர் என்ன சொல்றாருன்னா, ஆரம்ப காலத்தில் வந்து நான் டிரைவராக இருந்தேன்ப்பா, இப்போ வந்து நானும் ஏஜென்சி வச்சு நடத்துகிறேன். கிட்டத்தட்ட என்கிட்ட ஒரு பத்து வண்டி வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. என் மகனுக்கு தான் நான் பொண்ணு கேட்டு வரேன். அதாவது என் மகன் வந்து துபாயில் இப்போ வேலை பார்க்குறான். அவன் வந்து கிட்டத்தட்ட வந்து நல்லா ஒழுக்கமான பயலாக தான் நான் வளர்த்துருக்கேன். உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் உங்கள் குழந்தையாக பொண்ணு தேடிக்கிட்டு இருக்கிறது, மாப்பிள்ளை தேடிக்கிட்டு இருக்க விஷயம் எனக்கு தெரிஞ்சு தான் நான் இப்போ கேட்குறேன் அப்படிங்கிறாரு. ரொம்ப சந்தோஷங்க, கண்டிப்பாக எங்கள் வீட்டு பிள்ளைய உங்களுக்கு பேசலாம், பிடிச்சிருந்தா நம்ம முடிச்சுக்கலாம் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ பொண்ணு கேட்டு வந்தவர் கூட இன்னொரு நண்பர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, என்னங்க நீங்கள் போய் போய் இவர்கிட்ட வந்து கூப்பிட்டு வந்து நிப்பாட்டியிருக்கீங்க, இவரோட பொண்ணு தாங்க இந்த மாதிரி வந்து டிராஃபிக் போலீஸ் அப்படின்றவரை வந்து லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவர் பேர் அருண். அவங்க கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசமாவே லவ் பண்ணுறாங்க. அந்த விஷயம் முத்துக்கு தெரிஞ்சு தான் இப்போ வந்து கல்யாணம் வேணாம் அப்படின்னு சொல்லி தடை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அருணுக்கும் முத்துக்கும் சுத்தமாக பிடிக்காது. இது தெரிஞ்சு தான் வந்து இவர் வேற இடத்துல மாப்பிள்ளை தேடிக்கிட்டு இருக்காரு அப்படின்றாரு. நீங்கள் பாட்டுக்கு கல்யாணத்துக்கு ஓகே பண்ணி கல்யாணம் பண்ணி ஒரு நேரத்தில் பொண்ணு ஓடி போச்சுன்னா என்ன செய்யறது அப்படின்றாரு. உடனே அந்த பெரியவர் கோவப்பட்டு நேரம் வந்து முத்துட்டு, என்ன முத்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இப்படி பண்ணலாமா, நான் வந்து ஒரு சக தொழிலாளர்னு சொல்லி தான் நான் உன்கிட்ட வந்து உரிமையாக பொண்ணு கேட்டேன் அப்படிங்கிறாரு. என்ன சார் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறோன்னே, இந்த மாதிரி உங்கள் வீட்டு பொண்ணு தான் ஒரு பையில லவ் பண்ணதில்லை, பேசாமல் அவனுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிட வேண்டியதானே, அதை விட்டு போட்டு நீங்கள் வந்து பொண்ணோட விருப்பம் இல்லாமல் என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்கன்னா எப்படி என் பையன் கூட அந்த பொண்ணு சந்தோஷமா வாழும், நாளைக்கு அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்துடாதா அப்படின்னு சொல்லும்போது முத்துனால பேச முடியல, ரொம்ப கோவப்பட்டு அப்படியே நிற்கிறாரு. இதுக்கு எல்லாமே காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து மேட்ரிமோனியில் வந்து நம்ம அருணோட அம்மா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து கிட்டத்தட்ட வந்து என் பையன் தான் இந்த மாதிரி அந்த பொண்ணை விரும்புகிறாப்புல, அது தெரிஞ்சு தான் அவர் வந்து பொண்ணை கொடுக்குறதுக்கு விருப்பம் இல்லைன்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்ட்டு அந்த மேட்ரிமோனி மேனேஜர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னங்க பத்து பொருத்தம் சரியாக இருந்து கூட இப்படி பொண்ணு கொடுக்காம இப்படி வரப்பா இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு பேசுகிறாரு. அதே வந்து ஃப்ரெண்டு வந்து சொல்கிறாப்புல வந்துட்டு, என்னப்பா நீ பொருத்தம் எல்லாம் இருக்குன்னு அவங்களே சொல்கிறாங்க, பேசாமல் உன்னுடைய கோத்தை குறைச்சிட்டு நீ கட்டி கட்டி வைக்க வேண்டியதானே அப்படிங்கிறாரு. அப்படியெல்லாம் பண்ண முடியாதுப்பா, பையன் வந்து நல்ல பையலாக இருக்கணும்ல, பொருத்தம் இருந்தால் பொருத்தமாக நம்மளுக்கு கடைசியில் வாழ்க்கையில் நம்மளுக்கு முன்னுக்கு வந்து நிற்க போகுது அப்படின்னு முத்து கோவப்படுறாப்புல. இவங்களுக்குள்ள பிரச்சனை அப்படி அதிகமாகவே போயிட்டு இருக்கு. வீட்டில் பார்த்தீங்கன்னா சூர்திட்டு வந்து நம்ம ரோகிணி பணம் கேட்குறாங்க ஒரு ரெண்டு லட்ச ரூபா. அவங்க இல்லைங்க இப்போ நான் பிஸ்னஸுக்கு எல்லா பணத்தையும் போட்டுட்டேன், பணம் இப்போ என்கிட்ட இல்லை அப்படின்றாங்க. இதே இது மீனா கேட்டால் கொடுத்துருப்பீங்களா அப்படிங்கிறாங்க. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, மீனா கேட்டால் கொடுத்துருப்பீங்க, அவங்க உண்மையாக நடக்க நடந்துக்கிடுவாங்க, உங்கள்கிட்ட பொய் அதிகமாக இருக்குது, பொய் மட்டும் இல்லை, நீங்கள் ஏற்கனவே வந்து மாமியாருக்கு வந்து நல்லா அவங்க நம்மகிட்ட மதிக்கணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லி தேவையில்லாம திருட்டு நகையை கொண்டு போய் அவங்களுக்கு ப்ரெசன்டேஷன் பண்ணி அதுலேயும் ஒரு பிரச்சனை வந்துருச்சு. இப்போ அவங்க அதுக்காக தான் பணம் கேட்குறாங்க, அதையும் நீங்கள் வந்து தாரேன்னு ஒத்துக்கிட்டீங்க. இப்படி உங்களுக்குள்ள பிரச்சனை அதிகமாக வச்சுக்கிறீங்க, உங்களை நாங்கள் எப்படி நம்புறது, மீனாவும் நீங்களும் எப்படி ஒன்றாக முடியும் அப்படின்னு சொல்லும்போது ரோஹிணி ரொம்ப கோவப்பட்டு நிற்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து ரவிட்ட வந்து நம்ம சுருதி என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா விஷயமும் ரெடி ஆகிட்டு இருக்குடா, நீ வந்து இந்த பில்டிங்க்கு உண்டான கலர்ஸ் இதெல்லாம் சூஸ் பண்ணாவே போதும் அப்படின்றாங்க. அதுக்கு ஒரு கலரை பிடிச்ச கலரை சொல்கிறா, ஏன்னா உனக்கு பிடிச்ச மாதிரி நான் செய்யணும் அப்படிங்கிறாங்க.
அதுக்கு அவர் வந்து பேசவே மாட்டாரு, ரொம்ப அமைதியாக இருக்கிறாரு. இது உன்னுடைய வந்து சுதந்திரம், நீ பார்த்து பண்ணிக்க அப்படிங்கிறாரு. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, வேற வழி இல்லாமல் மீனாட்ட வந்து கேட்குறாங்க, நீங்கள் தான் எப்படியாச்சும் வந்து ரவிட்ட கேட்டு சொல்லணும், அவன் நான் கேட்டால் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அப்போ மீனா வந்து சாப்பாடு வைக்கும்போது ரவிட்ட கேட்குறாங்க விவரத்தை. என்ன ரவி உனக்கு பிடிச்ச டிசைனு கலர்லாம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவர் யதார்த்தமாக என்னென்னு நான் சட்டை போடுறது வந்து ப்ளூ கலர் எனக்கு அதிகம் பிடிக்கும் நீ அப்படின்றாப்புல. அதே மாதிரி அவர் வந்து ஒரு இதை சொல்கிறாரு, அதுக்கு நீங்கள் சொல்லிட்டு பேசுங்க, அதாவது வந்து எனக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த அவள் பண்ணுறான், நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்றா, இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாம்னு கேட்டால் கேட்க மாட்றா அப்படிங்கிறாரு. அதுக்கு வந்து நம்ம மீனா என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படியெல்லாம் இல்லைப்பா, அவங்க வந்து இப்போ வந்து உன் பொண்டாட்டி வந்து நீ வந்து ஒரு ஓனர் ஆகணும்னு ஆசைப்பட்றாங்க, இதில் என்ன தப்பு இருக்குது அப்படிங்கிறப்ப. அதுக்கு வந்து நம்ம வந்து முத்து என்ன, அதாவது நம்ம ரவி என்ன சொல்கிறாப்புலன்னா, அப்படிலாம் இல்லை நீ இன்னும் அதுக்கு டைமிங் வேணும், இன்னும் நான் கற்றுக்கிற வேண்டியது நிறையா இருக்குது அப்படிங்கிறாரு. இப்படி இவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இந்த விஷயத்தை எப்படி கடந்து போகிறாங்க அப்படிங்கிறதே தெரியல. அதே நேரத்தில் வந்து நம்ம விஜய் ஒரே வார்த்தையில சொல்லிடுறாப்புல, இனிமேல் வந்து நீ மனோஜ் கூட ஆஃபீஸுக்கு போகிறது இருக்கக்கூடாது, ஷோரூமுக்கும் போகக்கூடாது. அதே நேரத்தில் வந்து நைட்டில் இனிமேல் நீ தூங்கும் போது நீங்கள் என் பக்கத்தில் வந்து தான் படுத்துக்கணும்னா அவன் பக்கத்தில் நீ படுக்கக்கூடாது அப்படின்னு கேட்குறாங்க. என்ன இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமாடி நீ ஏற்கனவே வந்து எல்லா பிரச்சனையும் பண்ணிட்ட, இது ஒன்று தான் குறையா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீ இந்த ஒரு லட்ச ரூபாய் தண்டை கட்டினா தான் நான் அதுக்கப்புறமாச்சும் கொஞ்சமாச்சும் உங்க கூட பேச முடியுமே அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. அப்போ வந்து நான் நேராக போய் மனோஜோட சண்டை போடுறாங்க. உங்கள் அம்மா சொல்கிறாங்க நீங்கள் எதுவுமே பேச மாட்டீங்க எதிர்த்து அப்படின்னு செய்கிற தப்புலாம் நீ செஞ்சு போட்டு இப்போ கடைசியில் வந்து எங்கள் அம்மா ஒரு சொல்கிறாங்கன்னா நான் என்னடி பண்ண முடியும், எங்கள் அம்மா நகை கிடைச்சா உனக்கு பர்சன்டேஜ் பண்ண தேவையில்லாமல் எங்கள் அம்மா வந்து திருட்டு நகையை மாட்டி விட தெரிஞ்ச அப்படின்னு சொல்லி மனோஜ் சத்தம் போடுறாப்புல. ரோஹிணி அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. இதுலேருந்து எப்படி கடந்து போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. தொடர்ந்து பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.